ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படத்துக்கு போகலான்னு ஒரு ஐடியா. லவ்வர் படம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் அது எப்படி இருக்குன்னு பா நிறையா இது ட்ரெய்லர்லாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் படம் எப்படி இருக்குன்னு தெரில. சரி, அதான் இன்னைக்கு சடனாக போகலான்னு ஒரு பிளானு. பட் ஆனால் பிளான் பண்ணது ரொம்ப லேட்டாக பண்ணிட்டேன். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி. பட் ஆனால் ஃபீனிக்ஸ் மாலில் படம். ஃபீனிக்ஸ் மாலில் எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாரி, பின்னாடி யாரோ லைட் அடிச்சுட்டு வராங்கன்னு நினைக்கிறேன், அதான் கிளார் அடிக்குது. ஸோ அதுதான் ஃபீனிக்ஸ் மாலில் எத்தனை மணிக்கு படம்னு பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக டென் டென்னுக்கு. ஸோ இன்னும் ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நான் ரொம்ப எப்பயுமே ரேஷ் டிரைவ்லாம் பண்ணவே மாட்டேன். ஸோ பார்க்கலாம். இந்த எங்காவது எப்பயுமே யூஸ்வலாக படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆகிடும். ஸோ அதே கதை தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்றைக்கி வீக்கெண்டு, ஸோ சண்டே எப்படி காலியாக இருக்குன்னு பார்க்கலாம். Please stay tune. போகிற வழியில் என்னெல்லாம் பண்ணுறேன்னு உங்களுக்கு நான் அடிக்கடி அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நம்ம ஆளுங்க எங்கே தான் போவாங்கன்னு தெரியல. அவ்வளோ டிராஃபிக். நின்று நின்று வண்டி ஓட்டி ஓட்டி கால்லாம் வலிக்குதுங்க. ஹாய் கைஸ், ஒரு வழியாக மால் வந்தாச்சு. ஒரு வழியாக கொஞ்சம் சீக்கிரம் வந்தாச்சு. இன்னும் டென் டென் படம், பத்து அஞ்சு ஆகுது டைமு. கீழேயே பார்க்கிங் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கைஸ், ஒரு வழியாக படத்துக்கு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது மேலே ஏறி போகிறதுக்கு. இந்த மாலுக்கு எத்தனையோ தடவை வந்திருக்கோம். ஆனால் எப்போ வந்தாலும் எந்த கடை எங்கே இருக்குன்னு தெரில. குறிப்பாக தேட்டர் வந்து டாப்பில் தான் இருக்குது. ஆனால் அதையும் ஒரு ஒரு தடவை கேட்டு கேட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. பெரிய ஃபஸ்ட்டு தேட்டருக்கு வந்தாச்சு. தூய்மையாக்கம் செய்யப்படுகிறது. ஸ்நாக்ஸ் வாங்க வந்திருக்கோம். ஆனால் இது என்ன ஃப்ளேவர்ண்ணா? வெனிலா, ஸ்ட்ராபெரி?
இல்லை சார், நிறைய ஃப்ளவர் இருக்குது சார். நீங்கள் சூஸ் பண்ணிட்டு வரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பில் பண்ணிடலாம் சார்.
அப்படியாண்ணா? சரி, இது கொடுத்துருங்கண்ணா. ஓ அப்படி இருக்கா? சரி, வெனிலா கொடுத்துருங்கண்ணா. வெனிலா.
வெண்ணிலா ஓகேவா? ஒன் ஃபார்ட்டி நைனில்
ஹாய் ப்ரோ. ஏன்னா ஆ ஓகேண்ணா. Hi bro.
Hi bro. வேறு?
சரிண்ணா, அவ்வளோதாண்ணா, அது மட்டும் தாண்ணா. கைஸ், ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக வந்தோம். பார்த்தா ஆளையே காணோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கைஸ், படம் முடிஞ்சிருச்சு. இந்த படத்தை என்ன சொல்றதுன்னே தெரியல. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான படமா இருக்கு.